இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னோட இனிய வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஆல்ரெடி எல்லாருமே தமிழ்லைன் பார்த்து தான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, Nandhini பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Nandhini சீரியலை ரீடெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, அதுவும் நம்ம sun டிவியில் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் ஒன்றும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்போயே கிளிக் பண்ணுறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அதிருதே உன் குத்தம்மா.
Sun டிவியில் விரும்பி பார்க்குற சீரியலில் ஒன்றுனா Nandhini serial அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியலுக்கான ஃபேன் பேஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருப்பாங்க. இந்த
இவங்கள யாரு? இது யாரா? நம்ம வயலுங்கப்பா.
இந்த சீரியலை எத்தனை வாட்டி ரீடெலிகாஸ்ட் பண்ணாலுமே பார்க்கக்கூடிய கூட்டம் இன்ன வரைக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி நீங்களும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடி ஒரு எறிகிற கட்டையில போறவன அதே இங்க வந்து கேக்குற.
சரி, இந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரியே Nandhini சீரியலை ரீடெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, அதை பற்றி தான் சொல்ல வந்தேன். ஆமாங்க, இப்போ ரீசெண்டாக வந்து அப்டேட்டை வச்சு பார்த்தோன்னா Nandhini சீரியலை ரீடெலிகாஸ்ட் பண்ண போகிறதாவும், அதுவும் எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னா காலையில் ஒன்பதரைலேருந்து பதினோரு மணி வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் ஆனால் இந்த ஒரு அப்டேட் கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
பொய் பொய்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த Nandhini சீரியலை டெலிகாஸ்ட் பண்ணும்போது பேலன்ஸ் அதாவது விட்டுருந்தாங்களே Nandhini டூ அப்படின்னு சொல்லி எபிசோட்ஸ் போட்டிருக்கோம்ல, ஸோ அந்த எபிசோடெலாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். அதை பற்றி இன்னி வரைக்குமே எந்த ஒரு ஃபுல்லான அப்டேட்டும் வரல. ஆனால் கூடிய சீக்கிரத்துலேயே சன் டிவியில் Nandhini சீரியலை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே Nandhini serial டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, சீக்கிரமாகவே பார்க்கலாம். ஸோ இதை கேட்டு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி வரட்டா.